2005ஆம் ஆண்டு பேரரசு இயக்கத்தில் நடிகர் விஜய் மற்றும் நடிகர் த்ரிஷாவின் நடிப்பில் வெளியான சூப்பர் ஹிட்டான படம் தான் திருப்பாச்சி திரைப்படம். 2005ஆம் ஆண்டு வெளியான இந்த படம் கில்லி படத்திற்கு பிறகு விஜய்க்கு மிகப்பெரிய ஹிட் படமாக அமைந்தது. இந்த படத்தில் விஜயுடன் த்ரிஷா, பசுபதி, மனோஜ் கே விஜயன், கோட்டா ஸ்ரீனிவாசராவ் மற்றும் பலர் நடித்திருந்தனர். இந்த படத்தில் அண்ணன் தங்கை சென்டிமெண்ட் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்தது. திருப்பாச்சி படத்தில் விஜய்க்கு தங்கையாக நடித்து பிரபலமான நடிகை தான் mallika. இந்த படத்தில் இவரின் தனித்துவமான நடிப்பால் ரசிகர்களை இவர் வெகுவாக கவர்ந்தார். மேலும் இவர் விஜயுடன் சேர்ந்து செய்யும் காமெடி காட்சிகள் இன்றளவும் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும்படி இருக்கும். கடைசியாக சரத்குமார், சேரன், பிரசன்னா நடிப்பில் வெளியான சென்னையில் ஒரு நாள் படத்தில் தான் இவர் நடித்திருந்தார். இந்த நிலையில் நடிகை மல்லிகாவின் தற்போதைய லேட்டஸ்ட் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதனை பார்த்த ரசிகர்கள் மிகவும் ஆச்சரியத்துடன் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.